Hi everybody, Jailer two ஷூட்டிங்கில் மைசூரில் கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி படத்தை முடிச்சிட்டு அதிரடியா jailer two ஷூட்டிங்ல மாஸ் காட்டிட்டு இருக்காருங்க. தலைவரின் சொந்தங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா மக்களுக்கும் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். முதல் கட்டமாக சென்னையில உங்களுக்கு தெரியும், அடுத்த ரெண்டாவது மூன்றாவது கட்டமாக கேரளாவில், இப்போ நான்காவது கட்டமாக மைசூர்ல நடந்துட்டு இருக்கு. அடுத்தது ஐந்தாவது கட்டமாக இலங்கையில நடக்கும் அப்படின்ற தகவல் வந்து தலைவர் இப்போ எங்க போனாலும் மக்களை சந்திச்சு அவங்களுக்கு போட்டோவோ செல்ஃபியோ எடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். தலைவரை பார்க்க மக்கள் வெள்ளம் அலை பாய்கிறது. அப்படி ஒரு கூட்டம். எப்பா என்னப்பா இது, தலைவர் அப்படியே நீந்து கொண்டுதான் போறாரு. காரு அங்கிருந்து நகர முடியாது, அவ்வளோ மக்கள் சூழ்ந்து கொண்டு எப்படி தலைவரை வரவேற்கிறாங்க பாத்தீங்களா? அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. பாருங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க தலைவர் மேல. இப்படி ஒரு அன்பு வேற எந்த நடிகருக்கு இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனா தலைவருக்கு இப்போ எழுபத்தி அஞ்சு வயசாகியும் இன்னமும் அவருடைய மார்க்கெட் குறையல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கூட்டத்தை பார்த்து மீடியாக்களே மிரண்டு போயிடுச்சா, என்னப்பா இது, இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி நடிகர்களும் சரி காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா ரசிகர்களை ஃபோன் பண்ணி அங்க வர சொல்றாங்க, கூட்டம் காட்டணும் வாங்க அப்படின்னு. ஆனா இவருக்கு மட்டும்தாங்க தானா சேர்ந்த கூட்டமா இருக்குது, இப்படி மிரட்டுறாரு அப்படின்னு மிரண்டு போயிருக்காங்களா? இதாங்க தலைவர். அவர் எதுவும் பிரைம் மினிஸ்டர் இல்லை, அவர் எதுவும் முதலமைச்சர் இல்லை, அவர் எம்எல்ஏ இல்லை, ஏன் வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. இருந்தாலும் மக்கள் அவர் மேல வச்சுக்கிற நம்பிக்கை, அன்பு அவ்வளவுதாங்க. வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு? தலைவர்னாலே கெத்து தாங்க. அவர் எங்க போனாலும் மரியாதை தானா தேடி வருது. இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்கியமான அப்டேட் இருக்குங்க. இன்னைக்கு இருபத்தி ஐந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட போறாங்க. ரெடி ஆயிடுங்க. எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது. ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்படா கூலி படத்துல இருந்து அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு. தலைவர் சொந்தங்கள் மட்டும் இல்ல, அனிருத் ரசிகர்கள், லோகேஷ் கனகராஜ் ரசிகர்கள், சத்யராஜ், நாகார்ஜுனா, அமீர்கான், உபேந்திரா, சோபின் சாகர், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே இவங்களுடைய ரசிகர்களும் எதிர்பார்த்து கொண்டு, இவங்க மட்டும் இல்ல, திரை விரும்பிகள் உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு மாபெரும் வரவேற்பை பெற்று வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
தலைவருடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள்காக அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கு சென்றாலும் மரியாதை தானா தேடி வருது. கட்டுக்கடங்காத கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.